ஆடி அமாவாசை அன்று அன்று மறந்தும் கூட இந்த ஆறு பொருள்களை மட்டும் வாங்கிவிடாதீர்கள். ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை என்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த நாளில் நிறைய எதிர்மறை ஆற்றல்கள் நம்மை சுற்றி நடக்கும். நிறைய பேருக்கு அமாவாசை இல்ல, ஆடி அமாவாசை தினம் வரும் ஒரு இரண்டு மூன்று நாள் முன்னரே நிறைய கோபம் வரும். தேவையில்லாமல் அதிகமான மனசோர்வு ஏற்படும். நிறைய உடல்நிலை பிரச்சனைகள் இல்லை, தூக்கம் இல்லாமல் இருபது என்றெல்லாம் இருக்கும். இதுபோல் உங்களுக்கும் இருக்கிறது என்றால் மறக்காமல் எங்கள் பொதுநலம் வீடியோ கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆடி அமாவாசை அன்று தப்பித்தவரி கூட இந்த பொருள்களை மட்டும் யாரும் வாங்கிவிடாதீர்கள். இது உங்கள் வீட்டில் எதிர்மறை அதிகப்படியான ஆற்றலை உண்டாக்கும். துடைப்பம், நகவேட்டி, கத்திரிக்கோல், எண்ணெய், பூஜை பொருள்கள், மதுபானம், அசைவம், வீடு துடைக்கும் பொருள்கள் என்று எதுவும் இந்த நாளில் வாங்கக்கூடாது. பூஜைக்கு தேவையான அனைத்து பொருள்களையும் முதல் நாளே வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். ஆடி அமாவாசை நாள் அன்று எந்த ஒரு மளிகை பொருள்களையும் வாங்கக்கூடாது. அதே